இன்றைய மன்னா 1 சாமுவேல் 7வது அதிகாரம் 12வது வசனம். 1 சாமுவேல் 7:12. அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபெனேசர் என்று பெயரிட்டான். இந்த வசனத்தை அநேக சமயங்களில் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். ஆனால் மீண்டுமாய் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் நினைப்பூட்டுகிறார். இந்த வசனத்தை சாமுவேல் சொல்லுகிறார், எபெனேசர் என்று பெயரிட்டாராம். அதற்கு காரணம் கர்த்தர் இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்தார். கர்த்தருடைய உதவியை பார்த்த ஒரு மனுஷன் சாமுவேல். கர்த்தருடைய வழி நடத்துதலை பார்த்த ஒரு மனுஷன் சாமுவேல். ஆகவேதான் தானுக்கு மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவில் ஒரு கல்லை நிறுத்தி கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபெனேசர் என்று பெயரிட்டான். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு எபெனேசராய் இருக்கிறார். இம்மட்டும் உதவி செய்திருக்கிறார், இனிமேலும் உதவி செய்வார். நம்மளுடைய விசுவாசம், நம்மளுடைய நம்பிக்கை நம்முடைய தேவனாய கர்த்தர் மேல இருக்கிறது. அவர் நமக்கு எபினேசராய் இருக்கிறார். உங்களுக்கு அவர் எபினேசராய் இருக்கிறார். இதுவரைக்கும் உதவி செய்தவர் இனிமேலும் உதவி செய்வார். பாதியில கைவிட்டு விட்டு போகிற தேவன் அல்ல, நடு ரோட்டில் உங்களை விட்டு விட்டு போகிற தேவன் அல்ல. ஒவ்வொரு நாளும் உதவி செய்கிறவர் இனிமேலும் உதவி செய்வார். இன்றைக்கு நீங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்க, நீர் எனக்கு எபினேசராய் இருக்கிறீர், நித்தமும் எனக்கு உதவி செய்வீர், ஒரு நாள் கைவிட மாட்டார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எபினேசராய் இருக்கிறக்காக நன்றி. நடு ரோட்ல விட்டுட்டு போகிற தேவன் அல்ல, நித்தமும் நடத்துகிற தேவன், நித்தமும் உதவி செய்கிற தேவன், நித்தமும் பலன் தருகிற தேவன். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவியை அனுப்புவீராக, பலன் தருவீராக, அற்புதங்களை செய்வீராக, ஆசீர்வதியும் வழி நடத்தும் பெரிய காரியங்களை செய்ய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் உங்களுக்கு எபினேசராய் இருக்கிறார்.